விஜயை கைது பண்றதுக்கு சிக்க வைக்கிறதுக்கு பல கட்சிகள் ட்ரை பண்ண தான் செய்வாங்க. ஆனா அவரை கைது பண்ணக்கூடிய அளவுக்கு போகாது நிலைமை. ஏன்னா இதுல வந்து யாரெல்லாம் குறை சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தான் குறை சொல்லணும். முதல்ல ஒரு தனி மனிதனா, ஒரு நம்ம ஒரு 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 தமிழனா இப்போ இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஓரளவுக்கு கல்வி வளர்ச்சி, சுய அறிவு வளர்ச்சி, ஓரளவுக்கு நிறைவா வாழக்கூடிய மக்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழகம் இரண்டாவது இடத்துல இருக்குது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய இந்த அறிவு வளர்ச்சி உள்ள மக்கள் ஒரு நடிகனை பார்த்து இந்த அளவுக்கு ஓடுறாங்கன்னா அப்போ அவங்களுடைய சிந்தனைகள் எதுல இருக்குது? ஒன்று, ஒயின் ஷாப்பை திறந்து வச்சா லைன்ல நின்று.
விஜய வந்து பார்க்க வராங்கன்னா எல்லாருக்குமே அந்த பாசம் தானே, பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல தானே போறாங்க.
இப்போ அதை தாங்க சொல்ல வரேன். இப்போ எல்லாமே ஒரு அளவுகோல் தானே. உங்களுக்கு பிடிக்கும், பார்க்கலாம். கை குழந்தையோட போகணும்னு என்ன இருக்கு? கை குழந்தைகளோட போய் நிற்கணும், ஒரு நடிகனை பார்த்து முண்டி அடிச்சுக்கிட்டு அப்படி உச்சி வெயில்ல புழக்க நிற்கணும்னா அரசியலுங்கிறது வேற. ஒரு நடிகன் என்னைக்கு அரசியலுக்கு வரணும்னா, நடிகனை தான் நீங்க திரையில பாக்குறீங்களே, அப்போ அவனை நேர்ல பார்க்கும்போது இன்னும் பல சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்க முன்னாடி தோன்றி அவர் பேசக்கூடிய காலகட்டங்கள், மேடையில தோன்றி பேசக்கூடிய காலகட்டங்கள்லாம் வரும். அது தோன்றி மறையக்கூடிய நிலவு கிடையாது, அது டெய்லி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் வந்து முதல்ல திருந்தணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா கேரளாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, எதுக்கு உதாரணமா சொல்றேன்னா, இதே கேரளா பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க போனீங்கன்னா பக்கத்து டேபிள்ல உட்காந்து ஒரு நடிகன், புகழ்பெற்ற நடிகன் காபி சாப்பிட்டுட்டு இருந்தான்னா, அதே பக்கத்து டேபிள்ல ஒரு மக்கள் ஒரு டீமா ஃபேமிலியா உட்காந்துருக்காங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. அவன் தொழிலை அவன் செய்யறான், நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு தான் இருப்பாங்க. இந்த தமிழகத்துல மட்டும் ஏன் இந்த மோகம் அப்படிங்கிறது முதல்ல மக்களுக்கே கவுன்சிலிங் தேவை.